சார், நான் வேலைக்கு சேர்ந்த புதுசில் பார்த்தீங்கன்னா அப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு கஸ்டமர் அட்ரஸ் வந்து பர்ஃபெக்டாக தெரியாது, போக போக தான் தெரியும். எனக்கு ஆர்டர் போடும்போது கஸ்டமர் நான் பண்ண கஸ்டமர் லொக்கேஷனை ரீச் ஆகிட்டு நான் வந்து கால் பண்ணேன். பிரதர் உங்கள் லொக்கேஷன் தான் இருக்கிறேன், எனக்கு எங்கே வரும்னு தெரியல, கொஞ்சம் கரெக்டாக சொன்னீங்கன்னா நான் வந்துடுவேன் அப்படின்னு சொன்னார். ஏய் அரே நீ யாரு, நீ பிரதர் என்ன சொல்கிற, நான் உன் கூட பிறந்தனா இல்லை நீ என் கூட பிறந்தியா, இல்லை நீ என்ன ஜாதி, நீ வந்து என்னை வந்து இப்படி பிரதர்ன்னு சொல்றியா, வெயிடா நாயா அப்படின்னு சொல்லி வச்சிட்டார் போனேன்.
இதுல ஜாதியெல்லாம் அவர் இழுத்துட்டாரா அவரு?
இருந்தார்.
ஓகே.
அவர் ஒரு பர்டிகுலர் ஒரு ஜாதி பேரை சொல்லிட்டு சொன்னார், நீலாம் வந்து என்கிட்ட இப்படி பேசுறியா, என்ன நீ பிரதர்ன்னு சொல்றியா அப்படின்றாரு.
நான் காலேஜ் படிக்கும்போது நான் வந்து கொஞ்சம் கம்ப்யூட்டர் நல்லா ஆப்ரேட் பண்ணுவேன். எல்லாருக்கும் ப்ராஜெக்ட்லாம் பண்ணி கொடுத்தேன். எனக்கு தெரிஞ்ச பையன் வந்து என்ன கேட்குறான், என்னடா கிளாஸில் அப்படி படித்த நீ என்ன இப்போ இதாக ஓட்டுனுங்கிறேன்டா, அது ஒரு மாதிரி நக்கலா, அப்போ எப்படி இருந்த இப்போ என்ன அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஒரு கேவலமான பார்வையோட இந்த வேலையிட பார்க்குற அப்படின்னு கேட்டான். என்ன பதில் சொல்கிறதுனே தெரியவே இல்லை. அந்த செகண்ட் எனக்கு அந்த இடத்துல அழுவே வந்து, என்னடா இது.